My to channel. இப்போ நம்ம என்ன பார்க்கறோம்னா, நம்ம சேனலில் ஒருத்தவங்க அளவு ப்ளவுஸ் கொடுத்து இந்த ப்ளவுஸ் அளவுக்கு தைக்க சொல்லியிருந்தாங்க. இது வந்து இந்த இன்னொருத்தவங்களுக்கு இந்த அந்த அளவு செட் ஆகலைன்ட்டு அளவை எடுத்து அளவை வச்சு நம்ம கட் பண்ணி பார்க்க போகிறோம். அதை பிரித்தாச்சு, தைச்ச ப்ளவுஸை பிரித்து எடுத்துட்டோம். இப்போ நம்ம எடுத்த அளவை வச்சு இதை கரெக்ட் பண்ணணும். அதனால் எப்படி கரெக்ட் பண்ணுங்கிறத பார்ப்போம். இப்போ வந்து பேக் பீஸை தனியாக எடுத்தாச்சு. இதை இப்படி வச்சுட்டு உயரம் ஹைட்டு வந்து இவங்களுக்கு வந்து பதிமூணு இன்ச்சு. இவங்களுக்கு வந்து எத்தனை இன்ச்சு இருந்துச்சுன்னா பதினாலரை பதினஞ்சரை இன்ச்சு இருக்குது. இவங்களுக்கு வந்து பதிமூணு இன்ச்சு தான். இப்போ பதிமூன்றரை இன்ச்சு தான் நம்ம இங்கே வந்து வைக்க போகிறோம். பதிமூணுக்கு மேலே அரை, இங்கே கீழே உள்ள பாட்டத்தை நம்ம பிரிக்கலை, இடுப்பு பகுதியை பிரிக்கலை. அதனால் கல ஷோல்டர் பகுதியில் வந்து அரை இன்ச்சு மட்டும் கூட்டி வச்சுக்கிட்டு பதிமூன்றரை இன்ச்சு கனெக்ட் பண்ணிக்கிறோம். பதிமூன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். கரெக்டாக பதிமூன்றரை இன்ச்சுக்கு நம்ம இப்போ மார்க் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணிக்கிறோம். ஷோல்டர் பகுதியை கட் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான். கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து உங்களோட ஜஸ்ட் அளவு வந்து எத்தனை, முப்பத்தி அஞ்சு. முப்பத்தி அஞ்சில் பாதி இதில் பாதி ஒம்பது இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த அளவில் மார்க் பண்ணிக்கிறோம். ஒம்பது இன்ச்சு. அதே மாதிரி இடுப்பு சுற்றளவு வந்து முப்பத்தி முப்பத்தி ரெண்டில் பாதி பதினாறு, பதினாறில் பாதி எட்டு, எட்டும் பதினாறு, எட்டு இன்ச்சுக்கு இங்கே இடுப்பு பகுதியை நம்ம மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு முன்கோல் சைடும் இடுப்பு பகுதியும் நம்ம ஒரு கோடு போட்டுக்கணும். அப்புறம் தையலுக்காக ஒரு கோடு போட்டுக்கணும். இந்த அளவில் இதையும் நம்ம கட் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த அளவு வந்து இந்த அளவு எடுத்தவங்களுக்கு இந்த மாதிரி கரெக்டாக வரும். இந்த ப்ளவுஸ் அளவு வந்து கூட இந்த அளவு கரெக்டாக வரும். இப்போ ஃப்ரண்ட்டையும் அதே மாதிரிக்கே போட்டுக்கிறோம். ரெண்டு அளவையும் இந்த மாதிரி போட்டுட்டு இந்த அளவை போட்டு மார்க் பண்ணிடுவோம். இதே அளவுக்கு ஃப்ரண்டையும் நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணிக்க வேண்டியது. இப்போ அந்த அளவு நமக்கு கரெக்டாக வந்துடும். ஓகேவா? ம் அந்த ப்ளவுஸ்காரங்க அளவுக்கு கட் பண்ணியாச்சு. இப்படி தான் நம்ம வந்து அளவு வந்து பெருசாக உள்ள அளவை நம்ம சின்னதாக ஆக்கணும்னா, சட்டை பெருசாக உள்ளவங்களுக்கு அளவு சின்னதாக்கி கட் பண்ணணும்னா இதை மாதிரி தனியாக பிரிச்சுக்கிட்டு அவங்க அளவு வந்து இதில் மார்க் பண்ணிக்கிட்டு நம்ம கட் பண்ணிக்க வேண்டியதான். அவ்வளவுதான், ப்ளவுஸ் முடிஞ்சிச்சு. பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.